அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த மாணவ கண்மணிகளே, நான் உங்களோடு உஸ்தாத் ஷம்சுத்தீன் ஜமாலி. இப்பொழுது கான்வகேஷன் ஃபார்ம் எப்படி பூர்த்தி செய்வது என்ற விவரத்தை நான் உங்களுக்கு அஹ், சொல்ல இருக்கிறேன். இது பாருங்கள், உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அஃலலுல் உலமா தேர்வெழுதி தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு விரைவில் பட்டமளிப்பு விழா சென்னை பல்கலைக்கழகத்தின் சார்பாக நடைபெற இருக்கிறது. அந்த தேதியெல்லாம் உங்களுக்கு தபால் மூலமாக அறிவிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. வீட்டுக்கு கடிதம் வந்திருக்கும். இப்பொழுது இந்த பத்தாம் தேதிக்குள்ளாக, ஆன் ஆர் பிஃபோர் பத்தாம் தேதிக்குள்ளாக நீங்கள் வந்து கான்வகேஷனுக்காக அப்ளை செய்தாக வேண்டும். அந்த கான்வகேஷன் ஃபார்மு இரண்டு இருக்கிறது. அந்த இரண்டை நான் உங்களுக்கு இப்பொழுது காட்டுகிறேன். பாருங்கள், சென்னை பல்கலைக்கழகம், University of Madras annual supplemental convocation, annual R அந்த பார் போட்டிருக்க அது, அல்லது சப்ளிமெண்டல் கான்வகேஷன். இது வந்து கோடிங் ஷீட் கோடிங் ஷீட் இந்த ஷீட்டை வந்து நீங்கள் ஃபில் பண்ணணும். அதை எப்படி ஃபில் பண்ணுறது? எல்லாம் ஆங்கிலத்தில் இருக்குது. முதல்ல பாருங்கள், இன் பர்சன் ஆப்சன்டியா. இந்த இன் பர்சன் அப்படின்னா நேரடியாக வந்து கலந்துக்கிறவங்களுக்கு, நான் வந்து நேரில் வரேன் அப்படின்னா அவங்க இன் பர்சனுங்க. அதுக்கு நேராக ஒரு பாக்ஸ் இருக்குல்ல, அந்த பாக்ஸில் அவங்க என்ன செய்யணும்? டிக் அடிக்கணும். ஆனால் ஆப்சன்டியான் இருக்குது. ஆப்சன்டியா அப்படின்னாக்க ஆஹ், அதாவது நேரில் வர இயலாதவர்கள், அவங்க வந்து இன் ஆப்சன்ஷியா இருக்குல்ல, அந்த பாக்ஸில் டிக் அடிக்கணும், அவ்வளோதான். மேலே டிக்கு போட்டால் போதும். அப்போது நேரில் வரவங்க எவ்வளோ டிடி எடுக்கணும் அப்படின்னா இரநூத்தி அதாவது முந்நூற்றி இருபத்தஞ்சி ரூபா. இன் பர்சன் அப்படின்னு நீங்கள் டிக்கு போட்டிங்கன்னா டிடி எடுக்கும்போது முந்நூற்றி இருபத்தஞ்சி ரூபாய்க்கு டிடி எடுக்கணும். நீங்கள் வந்து இன் ஆப்சன்ஷியா அப்படின்னு போட்டிங்கன்னா வர நேரில் வர முடியல அப்படின்னு அர்த்தம். அப்போ அவங்க வந்து இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு டிடி எடுக்கணும், அப்படி தானே? சரி, அதை கொஞ்சம் எதுக்கும் செக் பண்ணிக்கோங்க எல்லாரும். அந்த உங்களுக்கு வந்து இன்டிமேஷன் லெட்ரு வந்திருக்கும், அதில் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க எல்லாரும். ஆ என்ன அப்புறம் ரெகுலர் ப்ரைவேட் அப்படின்னு இருக்குது. ரெகுலர் கேண்டிடேட் வந்து யாருன்னா ஜமாலி அரபிக் காலேஜில் படித்தவங்க மட்டும்தான் ரெகுலர். அதை தவிர தமிழ்நாடு முழுக்க நிஸ்வான் மதரசாவில் படித்தவங்க, மதரசாவில் படித்தவங்க, தனியாக பள்ளிவாசலில் இருந்துக்கிட்டு படித்தவங்க எல்லாரும் ப்ரைவேட்.
அதில் டிக் போடணும். அது ஜமாலியா ஏன் அப்படின்னா அது சென்னை பல்கலைக்கழகத்தோடு இணைக்கப்பட்ட கல்லூரி, அஃபிலியேட்டட் இன்ஸ்டிடியூஷன் அது. அதனால் அவங்க மட்டும்தான் ரெகுலர், மற்றவங்க எல்லாரும் வந்து ப்ரைவேட். சரி பாருங்கள், அடுத்து வந்து அது டைப் வந்து இன் பர்சன் ஆப்ஷன்ஸியா, நேச்சர் ஆஃப் ஸ்டடி வந்து ரெகுலராக ப்ரைவேட்டா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அடுத்தது வந்து name of the college where studied அல்லது எக்ஸாம் டேக்கன் அப்படின்னு இருக்குது. இது வந்து என்னன்னா தி நியூ காலேஜ். இங்கே வந்து சென்டர் கோடுன்னு இருக்குது. இந்த சென்டர் கோடு வந்து உங்கள் மார்க் ஷீட்டில் இருக்கும், நாலு நம்பர் இருக்கும் அதில் சென்டர் கோடுன்னு போட்டு அதை பார்த்து எழுதி விட்ருங்க. அப்புறம் வந்து சென்டர் நேம் அப்படின்னு இருக்குது. சென்டர் நேம் வந்து தி நியூ காலேஜ். அடுத்து name of the degree passed, அது டிகிரி இருக்குல்ல கீழே வந்து அப்சல் உல் உலமா, ஏன்னா மேலே சின்னதாக ஓடி அரபிக்னு எழுதி கீழே அப்சல் உல் உலமான்னு எழுதுங்க. ஒரு பாக்ஸ்லேயே ரெண்டு லைனும் வரணும். மேலே வந்து ஓ புள்ளி, அப்புறம் டி புள்ளி அரபிக் போட்டு அது கீழே அப்சல் ஒரு கோடு, உல் ஒரு கோடு, உலமா அப்படின்னு எழுதிருங்க. பிரான்ச் வந்து ஓடி அரபிக், பிரான்ச் வந்து ஓடி அரபிக். லாஸ்ட் அப்பியரன்ஸ், கடைசியாக நீங்கள் தோன்றிய தேர்வு, அதாவது கடைசியாக எக்ஸாம் எழுதிருப்பீங்கல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல், அது மந்த்து வந்து ஏப்ரல், இயர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. ரெஜிஸ்டர் நம்பர் உங்கள் மார்க் ஷீட்டில் இருக்கும், அதை பார்த்து நீங்கள் எழுதி விட்ருங்க. அப்புறம் கிளாஸ் அப்டைனடு அப்படின்னு இருக்குல்ல, நீங்கள் எடுத்த கிளாஸ் என்ன, ஃபஸ்ட் கிளாஸா, செகண்ட் கிளாஸா, தேர்ட் கிளாஸா அப்படின்னு நீங்கள் எழுதணும். அதுக்கு எப்படி எழுதுறதுன்னா, நீங்கள் ஃபைனல் இயர் மார்க் ஷீட்டை வச்சு என்ன செய்யணும், ஆறு சப்ஜெக்டாக மொத்தமாக வந்து கூட்டி மொத்த மதிப்பெண்களை ஆறால் டிவைட் பண்ணி பார்க்கணும். அப்போது வந்து கிளாஸ் அப்டைனடு இது உங்களுக்கு தெரியும். மோஸ்ட்லி நிறைய பேர் செகண்ட் கிளாஸ் இருக்கிறாங்க, சில பேர் ஃபஸ்ட் கிளாஸ் இருக்கிறாங்க, சில பேர் தேர்ட் கிளாஸு. உங்கள் மதிப்பெண்களை கூட்டி பார்த்து ஆறால் டிவைட் பண்ணி பார்த்து போட்டுக்குங்க. அடுத்து name of the candidate as entered in the university record, பல்கலைக்கழகத்தினுடைய அந்த பதிவேட்டில் பதிவானதன் பிரகாரம் உங்களுடைய பெயரை எழுதவும். நீங்கள் என்ட்ரன்ஸு, ப்ரிலிமினரி, ஃபைனலுக்கெலாம் அப்ளை பண்ணியிருப்பீங்க, அதில் எப்படி இருக்கோ அதே மாதிரி இன் இங்கிலீஷ் கேபிட்டல், அந்த இடத்துல பெரிய எழுத்தில் தான் எழுதணும். ஏன்னா கே ஸ்மால் லெட்டர் கேபிட்டல் letter இருக்குல்ல, நீங்கள் என்ன செய்யணும், கேபிட்டல் லெட்டர் யூஸ் பண்ணணும். அப்புறம் கீழே இன் தமிழ் அப்படின்னு இருக்குல்ல, நம்ம தமிழ்நாட்டில் தாய்மொழியில் அதே பேரை நீங்கள் எழுதணும், உங்கள் பேரை. அப்புறம் எக்ஸ்பென்ஷன் ஆஃப் இனிஷியல்ஸ், நிறைய பேர் எனக்கு கால் பண்ணி கேட்டதெல்லாம் இதுதான். இது என்ன அப்படின்னா, உங்கள் தாப்பனார் பேரை நீங்கள் ஃபுல்லாக எழுதுன்னு அர்த்தம். இனிஷியல் ஒரு எழுத்து போடுவீங்க. இப்போ எனக்கு வந்து ஷம்ஷுத்தீனா நான் எம் ஷம்ஷுத்தீன் அப்படின்னு போடுவேன். இப்போ எம்முக்கு என்ன மீரான் சாஹிப்பு. அப்போ நான் என்ன செய்யணும், தாப்பனார் பேரை முழுசாக எழுதணும்.
அதுதான் அது இன் இங்கிலீஷில் நேராக ஃபுல் ஃபுல் பேர் எழுதணும். அப்புறம் இன் தமிழ் அதில் ஃபுல் பேர் எழுதணும், அவ்வளோதான். சரியா? அடுத்து வந்து செக்ஸ் அப்படின்னு இருக்குது, மேல் ஃபீமேல். ஆம்பளை புள்ளன்னா மேலில் டிக் பண்ணுங்கள், பொம்பளை புள்ளன்னா ஃபீமேலில் டிக் பண்ணுங்கள். அதுக்கு கீழே பாருங்கள், சிக்னேச்சர் ஆஃப் the candidate, விண்ணப்பதாரருடைய கையொப்பம். யார் நீங்கள் இந்த ஃபார்மை ஃபில் பண்ணுறீங்களோ, டிகிரிக்காக வேண்டி அப்ளை பண்ணுறீங்களோ, உங்களுடைய கையொப்பம் அங்கே இருக்கணும். நீங்கள் வந்து அந்த இடத்துல கையெழுத்து போடணும். அப்புறம் கீழே பாருங்கள், அடுத்த இன்னொரு பா அந்த பாக்ஸுக்கு பாக்ஸ்லேயே வந்து கீழே சீரியல் நம்பர் இருக்குது. Name of the candidate in capital, அது விண்ணப்பதாரருடைய பேர் வந்து பெரிய எழுத்தில் எழுதணும். அந்த கோட்டில் பெரிய நீளமான டப்பா இருக்குது பார்த்தீங்களா, அதில் எழுதுங்க. ரெஜிஸ்டர் நம்பர், அது உங்கள் ரெஜிஸ்டர் நம்பரை நீங்களே என்ன செய்ய டப்பா டப்பாவாக கொடுத்துருக்கான் பாருங்கள். அதுக்குள்ளே நீங்கள் ஒரு ஒரு பாக்ஸ்க்குள்ளே ஒரு நம்பர் தான் எழுதணும். அப்புறம் address to which the degree is to be sent, நம்முடைய பட்டம் அனுப்பி வைக்கப்பட வேண்டிய தொடர்பு முகவரி, புரியுதா? வீட்டு முகவரி, எந்த அட்ரஸுக்கு உங்களுக்கு உங்கள் டிகிரி வந்து சேரணுமோ அந்த அட்ரஸ் நீங்கள் எழுதுங்க. நீங்கள் முன்னாடி வேறு அட்ரஸ் இருந்திருப்பீங்க, இப்போ ஒரு புது அட்ரஸில் இருப்பீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் எங்கே இருக்கிறீங்களோ அதை எழுதுங்க. அப்போது உங்களுக்கு வந்து சேரும். அதில் பின்கோட் நம்பர்லாம் இருக்குது, அதை கரெக்டாக எழுதுங்க. ரெண்டாவது ஃபார்ம் அதிலே இருக்குது பாருங்கள், ரெண்டு ஃபார்ம் இருக்கும் அதில் மட்டும். ரெண்டாவது படித்து காமிக்கிறேன். இது application for admission to the annual and supplemental convocation. இந்த சீரியல் நம்பர் இருக்குது, அதை உங்களுக்கு தெரியாதெல்லாம் விட்டுருங்க, புரியுதா? இதில் காஸ்ட் ஆஃப் அப்ளிகேஷன் வந்து இருபத்தஞ்சி ரூபான்னு போட்டிருக்கு. இதெல்லாம் சேர்த்து தான் நான் சொன்னேன் உங்களுக்கு, சரியா? அதில் பாருங்க, application for admission to the annual and supplemental convocation in person or in absentia. In பர்சன்னா நேரடியாக, இன் ஆப்சன்டியா அப்படின்னா தபால் மூலியமா. அது எது வேணுமோ நேரம் டிக் பண்ணுங்க. To be filled in by the candidate, யார் விண்ணப்பதாரரோ மனுதார் அவங்க தான் வந்து இதை ஃபில் பண்ணணும், புரியுதா? அடுத்தவங்ககிட்ட ஒரு பேப்பரில் எழுதி காட்ட சொல்லி நீங்கள் எழுதிக்கிங்க, அவ்வளோதான். நீங்கள் தான் ஃபில் பண்ணணும். அடுத்த ஆள்கிட்ட கொடுத்து ஃபில் பண்ணி தப்பாகிட்டா நீங்கள் பொறுப்பு இல்லை. அப்புறம் name and place of the bank D D should be enclosed. நீங்கள் டிடியை பேங்க்கில் எடுக்கணும், எடுத்த டிடி அது கூட இணைக்கணும், ஒரிஜினல் டிடியை. நேற்று ஒருத்தவங்க கால் பண்ணாங்க, சார் ஒரிஜினலை வச்சுக்கிட்டு ஜெராக்ஸ் அனுப்பி வைக்கவான்ட்டு. நல்லா கேள்வி கேட்டீங்க அப்படின்னு சொன்னேன் நான், புரியுதா? ஜெராக்ஸை நாம் வச்சுக்கணும், ஒரிஜினல் அங்கே அனுப்பி வைக்கணும். அந்த டிடியுடைய பின்புறத்தில் முதல் லைனில் உங்கள் பேர் எழுதணும், ரெண்டாவது லைனில் என்ன ஓடி அரபிக் அப்சர்வலமா ஒரு சின்ன கோடு போட்டு கான்வெகேஷன், அந்த டிடியாக இருந்தால் சின்ன கோடு போட்டு ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட்னு எழுதணும். அப்புறம் மூணாவது வரியில் உங்கள் மொபைல் நம்பர் எழுதணும். இப்போ இதில் name and place of the bank, நீங்கள் டிடி எடுத்தீங்கல்ல, அந்த பேங்க்கு பேர் என்ன அதை எழுதுங்க. அப்புறம் பிளேஸ் ஆஃப் the பேங்க்னா அந்த பேங்க் எந்த ஏரியாவில் இருக்குது அந்த ஊர் பேரை எழுதணும். அந்த தான்.
அமௌண்ட் ஆர்எஸ் ருபீஸ் எவ்வளோக்கு டிடி எடுத்தீங்க, டிடி அமௌண்ட்டு எழுதுங்க. Demand draft number, D D number இருக்கும் அங்கே கீழே பார்த்தீங்கன்னா, அந்த நம்பர் அதுக்கு நேரம் எழுதி விடுங்க. அப்புறம் டேட், எந்த டேட்டில் நீங்கள் டிடி எடுத்தீங்களோ அந்த டேட்டை கீழே எழுதுங்க. சரியா? இந்த பக்கம் பாருங்கள், ஃபார் ஆஃபீஸ் யூஸ் ஒன்லி அப்படின்னு இருக்குது. அது அலுவலக உபயோகத்திற்கு மட்டும் அப்படின்னு அர்த்தம். நீங்கள் யாரும் அதில் கை வைக்கக்கூடாது, அங்கே போய் அதில் ஒன்றும் எழுதாதீங்க. சரியா? இப்போ கீழே வாங்க, பாக்ஸ் போட்டிருக்கா, Degree for which application is made. என்ன டிகிரி வாங்கிறதுக்காக நீங்கள் இந்த அப்ளிகேஷனை ஃபில் பண்ணியிருக்கிறீங்க? அப்போ இங்கே எழுதணும் உங்கள் இது என்னது, ஓடி அரபிக் அப்சல் உல் உலமா. சரியா? Degree for which application is made அப்படின்னா எந்த டிகிரியை பெறுவதற்காக நீங்கள் இந்த விண்ணப்பத்தை தயார் பண்ணியிருக்கிறீங்க. அப்போ இந்த பாக்ஸில் நீங்கள் என்ன எழுதணும்? ஓடி அரபிக் அப்சல் உல் உலமா. அப்புறம் கீழே வந்து register number, last appearance, entrance, preliminary, ஃபைனல்லாம் இருக்கும். ஃபைனலில் மூணாவது வருஷத்தில் கடைசியாக நீங்கள் எக்ஸாம் எழுதும்போது என்ன உங்களுக்கு ரெஜிஸ்டர் நம்பர் கொடுத்துருந்தாங்களோ பல்கலைக்கழகத்தில், அந்த ரெஜிஸ்டர் நம்பரை நீங்கள் இங்கே எழுதணும். சரியா? அப்புறம் பாருங்கள், பிரான்ச்சுன்னு இருக்கா, இந்த பிரான்ச்சு வந்து ஓடி அரபிக். அப்புறம் மந்த் இருக்கா, அதான் ஏப்ரல். அப்புறம் இயர் இருக்கா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. அப்புறம் கீழே பாருங்க, name in block letters candidate as enclosed in the university record. புரியுதா? பல்கலைக்கழகத்தினுடைய பதிவேட்டில் என்ரோல்டு, அது பல்கலைக்கழகத்தினுடைய பதிவேட்டில் எப்படி பதிவாயிருக்குதோ அந்த ரெக்கார்டில் இருக்கிற மாதிரி உங்கள் பேர். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் இன் இங்கிலீஷ். இப்போ இங்கிலீஷில் இதுக்கு நேராக எழுதிருங்க. அப்புறம் இன் தமிழ், தமிழ்னா தமிழ் மொழியில் தமிழ் பாஷையில் இதுக்கு நேராக உங்கள் பேரை நீங்கள் எழுதி விடுங்க. அடுத்தது எக்ஸ்பென்ஷன் ஆஃப் இனிஷியல், ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் உங்கள் அப்பா பேர், அது முழுசாக எழுதுங்க. அப்புறம் இங்கே state whether attested copy of the qualifying degree enclosed, yes அப்படின்னு போட்டிருக்கு, நோன்னு போட்டிருக்கு. நீங்கள் எஸ் போடுங்க. ஏன்னா நீங்கள் தேர்ச்சி பெற்ற மூன்று ஆண்டினுடைய மதிப்பெண் ஷீட்டையும், மதிப்பெண் பட்டியல் இருக்குல்ல மார்க் ஷீட்டு, அதை அப்படியே ஜெராக்ஸ் எடுத்து அதில் அட்டஸ்டேஷன் வாங்கி அட் இது கூட என்க்ளோஸ் இணைச்சி வைக்கணும், என்க்ளோஸ் பண்ணணும். அட்டஸ்டேஷன் என்னது? பக்கத்தில் இருக்க பள்ளிக்கூடம் அல்லது கல்லூரி, அங்கே உள்ள முதல்வர்கிட்ட தலைமை ஆசிரியர்கிட்ட போய் கையெழுத்து வாங்கி பச்சை இங்கில் அதில் சீல் அடிக்கணும். அதான் அட்டஸ்டட். புரியுதா? அதை இது கூட நீங்கள் வைக்கணும். சரி, அடுத்தது என்னது? டேட் ஆஃப் பர்த்ஸ். டேட்டில் வந்து ரெண்டு ரெண்டு காலம் போட்டிருக்கா, டேட் எழுதுங்க.
மந்த்லி எழுதுங்க, இயர் எழுதுங்க. இயர் வந்து முழுசாக எழுதணும். அதனால தான் பாருங்கள் நாலு காலம் கொடுத்துருக்குறாங்க. சரியா? அப்புறம் அடுத்த வரியில் கீழே name of the college where studied, நீங்கள் எல்லாம் வந்து ப்ரைவேட் ஸ்டடின்னு எழுதணும். ஜமாலியாக்காரங்க மட்டும் இதில் ஜமாலியா அரபிக் காலேஜ் அப்படின்னு எழுதணும். ஏன்னா அது வந்து மெட்ராஸ் யூனிவர்சிட்டியோட சென்னை பல்கலைக்கழகத்தோடு இணைக்கப்பட்ட கல்லூரி ஜமாலியா மட்டும்தான். அதனால் அவங்க மட்டும்தான் காலேஜ் பேர் எழுதணும். நீங்கள்லாம் ப்ரைவேட் ஸ்டடி அப்படின்னு எழுதணும். Whether day college or evening college private study அப்படி இருக்கா? நீங்கள்லாம் ப்ரைவேட் ஸ்டடி, ஜமாலியாக்காரங்க வந்து அவங்க டே காலேஜ்னு எழுதணும். எக்ஸாமினேஷன் சென்டர் அப்பியர்டு லாஸ்ட், கடைசியாக நீங்கள் தேர்வு எழுதிய தேர்வு மையம் என்னது? தீனி காலேஜ் சென்னை அப்படின்னு எழுதிருங்க, அவ்வளோதான். அப்புறம் வேர் செமஸ்டர், அதாவது whether semester or non semester. நம்ம படிப்பு வந்து நான் செமஸ்டர் தான், செமஸ்டர் இல்லை, நான் semester. Class or grade obtained, நான் முதல்ல சொன்னேன்ல, ஏ கிளாஸா பி கிளாஸா சியா ஏபிசி, அல்லது கிரேடு வந்து ஏ கிரேடு ஓ கிரேடு இருக்கும்ல, அதை உங்களுடைய மதிப்பெண்களை நீங்கள் கூட்டி பார்த்து போடணும். பெரும்பாலும் எல்லாரும் ஏ கிளாஸில் இருக்கிறாங்க, அல்லது சில பேர் பி கிளாஸில் இருக்கிறாங்க. அதை நீங்கள் மதிப்பெண்களை ஆறு சப்ஜெக்டில் நீங்கள் எடுத்த மதிப்பெண்களை கூட்டணும். அப்புறம் ஆறால் வகுத்து பார்த்து முடிவெடுக்கணும். Address to which the degree is to be sent, உங்களுடைய பட்டம் அனுப்பி வைக்கப்பட வேண்டிய வீட்டு முகவரி, எந்த முகவரிக்கு உங்கள் டிகிரி வந்து சேரணுமோ அந்த அட்ரஸை இங்கே எழுதுங்க. அப்புறம் இங்கே பெர்மனெண்ட் அட்ரஸ், சில பேருக்கு பெர்மனெண்ட் அட்ரஸ் வேறையாக இருக்கும், தற்காலிகமாக அவங்க இருக்கிறது வேறையாக இருக்கும். அப்போ அங்கே தற்காலிக அட்ரஸ் எழுதிடணும். எங்கே டிகிரி, இந்த address to which the degree is to be sent இருக்குல்ல, இங்கே வந்து தற்காலிக முகவரி. இங்கே வந்து பெர்மனெண்ட் அட்ரஸில் உங்களுடைய நிரந்தர முகவரியை இங்கே எழுதிருங்க இந்த பாக்ஸ்க்குள்ளார. சரியா? அடுத்ததா If the candidate had all had already been admitted to any degree or the university at the convocation, either in person or in absentia, should state. ஏற்கனவே நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்க, ஏதாவது டிகிரிக்கு வந்திருந்தீங்க போயிருந்தீங்க அப்படின்னா அதை இங்கே குறிப்பிடணும். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் தான் இப்போ தானே முத முத அப்ளை பண்ண போகிறீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு கோடு போட்டுருங்க, அவ்வளோதான். அது அது சம்மந்தமாக உள்ளது மந்த்து, டிகிரி பேர், என்ன டேட் ஆஃப் கான்வொகேஷனு, காலேஜு எல்லாத்துலேயும் கீழே ஒரு சின்ன கோடு ஒன்று போட்டு விட்ருங்க, அது உங்களுக்கு பொறுத்தலை. ஸ்டேஷன் அப்படிங்கிறது சென்னையாக இருந்தால் சென்னைன்னு எழுதுங்க, அல்லது உங்கள் ஊர் என்ன, திருச்சியா மதுரையா கோயம்புத்தூர் என்ன, அதை எழுதிக்கிங்க. டேட்டு வந்து நீங்கள் என்றைக்கு அனுப்பி வைக்கிறீங்களோ அந்த அனுப்பி வைக்கிற டேட் எழுதிக்கிங்க. மறக்காமல் இங்கே சிக்னேச்சர் ஆஃப் the candidate இருக்குல்ல, அதில் உங்களுடைய கையொப்பத்தை போட மறந்துடாதீங்க. சரியா? இவ்வளோதான் விண்ணப்ப படிவம். இதை நீங்கள் என்ன செய்யுங்க, பூர்த்தி செஞ்சு அனுப்பி வைங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.